வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லக்ஷ்மி அம்மா அவர்கள் எழுதிய மீண்டும் வசந்தம், அத்தியாயம் 25. 2 நாட்களாக விடாது மழை. கடைக்கு சாமான்கள் வாங்கி வர சென்றிருந்த நடேசன் கொட்டும் மழையில் நனைந்து விட்டிருந்தார். மனைவியை இழந்த துன்பம் உள்ளத்தை வாட்டியதுடன் அவரது உடலையும் ஒடுக்கிவிட்டிருந்தது. திடீரென்று இன்னும் 10 வயது கூடுதலாகி படுகிழவனாகிவிட்டது போன்ற ஒரு பலவீனம் அவரை பற்றி கொண்டு விட்டது. மழை ஈரம் அவருக்கு ஒத்து கொள்ளவில்லை. நெஞ்சில் கபம் கட்டிக்கொண்டு நல்ல இருமல் வந்துவிட்டது. அன்று இரவு உறக்கமில்லாது இருமிக்கொண்டு அவர் எழுந்து உட்கார்ந்திருந்தார். பிரகதாம்பலுக்கு பின்னர் அவருக்கு அந்த வீட்டில் சௌகரியங்கள் குறைந்து கொண்டு வந்தன. அதை அவர் புரிந்து கொண்டிருந்தார். ஏற்கனவே பதட்டமாக பேசும் சுபாவம் கொண்ட கமலாவின் நாக்கு இப்போது பூரண விடுதலை அடைந்திருந்தது. கடுமையாக மனத்தில் உரைக்கும்படி வார்த்தைகளை அவ்வப்பொழுது வாரி கொட்டினாள் அவள். மாமனார் அவளுக்கு தூசிக்கு சமமாக போய்விட்டிருந்தார். மரியாதையுடன் சலுகைகளும் நாளடைவில் அந்த வீட்டில் குறைய தொடங்கின. தமது படுக்கை அறையை குழந்தைகளுக்கு கொடுத்துவிட்டு அவர் இப்போது முன்னறையில் உறங்கத் தொடங்கியிருந்தார். அதில் பல கஷ்டங்கள். வேலைக்காரி வருமுன் வாரி சுருட்டி கொண்டு எழுந்திருக்க வேண்டும். இரவு குழந்தைகள் படித்து முடித்த பிறகு விளக்கு அணைக்கப்பட்ட பின்னர் தான் படுக்கையை அங்கு விரிக்க முடியும். பகல் வேளையில் சற்று ஓய்வாக தலையை சாய்க்கலாம் என்றாலோ முடியாத காரியம். வருவோர் போவோர் கூடுமிடும். பழங்காலத்து வீடாக இருந்தால் வாயிலில் ஒரு திண்ணையாவது இருக்கும். யாருக்கும் உபத்திரவம் கொடுக்காது அதில் விழுந்து கிடக்கலாம். அவர்கள் வசித்த வீடு இந்த காலத்தை சேர்ந்தது. வாயிலில் பெரிய வராந்தா வைத்து கட்டினால் நாடோடிகள் இரவில் உறங்க உபயோகிப்பார்கள் என்ற பயத்தில் கான்ட்ராக்டர் அதை மிகவும் குறுக்கிவிட்டிருந்தார். நாள் முழுவதும் பத்திரிகையை வைத்துக்கொண்டு அந்த சிறிய வராந்தாவில் தான் அவர் ஒண்டிக் கொண்டிருந்தார். பிரகதாம்பல் உயிருடன் இருக்கும் பொழுது ஒரு தடவை அவர் தும்மி விட்டாலும் போதும், உடனே சுக்கு கஷாயம் போட்டு கொடுத்து விடுவாள். நல்ல காரமாக மிளகு ரசம் வைத்து பத்திய உணவு படைத்து விடுவாள். மப்ளரை கட்டி கொள்ளுங்கள், மருந்து தேய்த்து கொள்ளுங்கள், தலைவலி போய்விடும் என்று அடிக்கடி உபசரிப்பாள். இப்போது நெஞ்சு உடைய அவர் இருமிக் கொண்டிருந்தார். ஏன் என்று கேட்க கேட்பார் இல்லை. துன்ப சிந்தனைகள் அவர் உள்ளத்தை வேதனையில் ஆழ்த்தின. தொடர்ந்து உடலை குலுக்கிய இருமலில் தொண்டையை காய்ந்து நா வறண்டு போகவே கொஞ்சம் தண்ணீர் குடிக்க அருகில் இருந்த செம்பை இருளில் மெல்ல தேடினார். ஒரு வாய் தண்ணீரை பருகிவிட்டு அதை கீழே வைத்த எத்தனித்த போதுதான் உள்ளே அவர்கள் பேசுவது கணீர் என்று கேட்டது. கமலா வேண்டும் என்றுதான் இறைந்து பேசினாலோ அல்லது தன்னை பற்றி என்றதுமே அவரது காதுகள் கூர்மையாக கவனித்தனவோ தெரியாது. ஒவ்வொரு வார்த்தையும் பளிச்சென்று அவருக்கு கேட்டது. வீட்டில் தங்கினால் நான் ஏதாவது வேலை கொடுத்து விடுவேனோ என்று உங்க அப்பாவுக்கு பயம். விடிஞ்சதும் விடிஞ்சதும் கிளம்பி விடுகிறார். அக்கம் பக்கத்து கிழங்களுடன் நாள் முழுவதும் அரட்டை, ஊர்வம்பு. இவரை யார் மழையில் நனைய சொன்னது? இருமல் வந்தால் மருந்து வாங்கி சாப்பிடுகிறது. என் பிராணனை ஏன் வாங்கணும்? சதா நோயாளியாக இருந்த உங்க அம்மாவுக்கு வருஷக்கணக்காக நான் பணிவிடை செய்தது போதாதா? வெறுப்பாக கமலா பேசினாள். அதிர்ச்சி அடைந்து போன நடேசன் நிமிர்ந்து நன்றாக உட்கார்ந்து கொண்டார். ஜெயராமனிடமிருந்து பதில் வரவில்லை. உங்க அம்மா இருந்தவரைத்தான் இங்கேயே டேரா போட்டுக்கொண்டு உட்கார்ந்திருந்தார். இப்போவாவது சற்று அங்கே இங்கேன்னு நகரக்கூடாதா? செலவை சமாளிக்க நான் தானே படுகிறேன் கஷ்டம். நடேசனுக்கு கோபம் பூத்து கொண்டு வந்தது. பிள்ளை வீட்டில் தங்கியிருந்தாலும் அவர் சும்மா இருக்கவில்லை. மாதம் தன் பங்காக வீட்டு செலவிற்கு கொஞ்சம் பணம் கொடுத்து கொண்டிருந்தார் அவர். எண்ணத்தை புரிந்து கொண்டவள் போல் கமலா தொடர்ந்து சொன்னது அவருக்கு திகைப்பை கொடுத்தது. ஆமாம் ஆமாம், இவர் கொடுக்கிற பணத்தில் தான் இங்கே சக்கரம் முடிகிறதா? துச்சமாக சொன்னாள். ஜெயராமன் இதுவரை பேசவில்லை. மகன் என்னதான் பதில் சொல்லப் போகிறான் என்ற ஆவல் அவருக்கு. காதை தீட்டிக்கொண்டு தொடர்ந்து கேட்டார். மகனிடமிருந்து நீடித்த மௌனம். மேல் நாட்டில் இருக்கிறா போல இங்கேயும் இந்த ஓல்டேஜ் ஹோம் பிரபலமாக்கியிருந்தால் எத்தனையோ பிரச்சனைகள் தீர்ந்திருக்கும். தூக்கி வாரி போட்டது அவருக்கு. முகத்தில் துளிர்த்த வியர்வையை துடைத்து கொண்டார். வயதானவர்களின் விடுதி பற்றி அவள் பேசும் அளவிற்கு அவர் அவர்களுக்கு பாரமாகிவிட்டாரா? ஜெயராமன் இதையும் கேட்டுக்கொண்டு ஏன் இப்படி வாய் எடுத்து உட்கார்ந்திருக்கிறான்? மனைவியிடம் பயமா? தந்தை மீது வெறுப்பா? அவர் பக்கமாக பரிந்து ஒரு வார்த்தை பேசக்கூட அவனுக்கு மனம் இல்லையா? இப்படிப்பட்ட பிள்ளையைத்தான் அடிநாளில் மார்பிலும் தோளிலும் சுமந்து அன்பை கொட்டி வளர்த்தாரா கன்றாவி? கடவுளே! அவரது உள்ளம் குமுறியது, புலம்பியது. உங்க அக்கா வந்து விட்டு போனாலே, அப்பாவை பற்றி உருகினாளே, என்ன செய்தாள்? ஒரு வருஷம் தன்னோடு ஸ்டேட்ஸில் இருக்க அழைத்து கொள்கிறது தானே? மறந்துவிட்டேன். சின்ன பிள்ளை கஸ்தூரி அவன் மனைவி. அந்த அழகி அவள் வைத்து மாமனாரை காப்பாற்றட்டுமே. எனக்கு மட்டும் ஏன் இந்த பொறுப்பு? அடிக்குரலில் சீறினாள். அம்மா தாயே, போதும். நான் எங்கே போக வேண்டும் என்று உன் இஷ்டம் போல என்னை பந்தாட வேண்டாம். இனி என்ன செய்வது என்று எனக்கு தெரியும்.
உரத்த குரலில் கத்த வேண்டும் என்று தாங்கொண்ணா அசீனம் அவருக்கு. அதன் விளைவு எவ்வாறு இருக்கும் அவரால் ஊகிக்க முடிந்தது. அகால வேலை. வார்த்தைகள் துடித்து சண்டை பெரிதாகிவிடும். அக்கம் பக்கத்தவருக்கு பெரும் வேடிக்கையாக மாறிவிடும். வேண்டாம் இந்த அவமானம். தன்னுள் பொங்கிய உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி கொண்டார். ஆனால் தொடர்ந்து எழுந்த இருமலை அடக்க முடியவில்லை. என்னப்பா, என்ன வேணும்? கேட்டு கொண்டு வந்த ஜெயராமன் விளக்கை போட்டான். குற்ற உணர்விலே தவித்தபடி எதிரே நின்ற மகனை அவர் வெறித்து பார்த்தார். எந்த செல்வத்தையும் ஒரு மனிதன் இழக்கலாம். ஆனால் வயது காலத்தில் உற்ற துணையான மனைவியை மட்டும் இழக்கக்கூடாது. புரிந்து கொண்டு விட்டேன் என்று மகனிடம் சொல்ல அவர் துடித்தார். ஆனால் வார்த்தைகள் நெஞ்சிற்குள்ளேயே தங்கிவிட்டன. இதையெல்லாம் அனுபவத்தால் ஒழிய சொல்லியா புரிய போகிறது என்ற விரக்தி. ஒன்று வேண்டாம் என சைகை செய்துவிட்டு போர்வையை இழுத்து தலையில் போட்டுக்கொண்டு படுத்து விட்டார். அன்று அதற்கு பின் அவர் உறங்கவே இல்லை. விடுவதற்குள் எழுந்துவிட்ட அவர் விரைவில் ஒரு முடிவுக்கு வந்தார். அவரது நண்பர் ஒருத்தர் மனைவியை இழந்தவர். மக்களுடன் வாழ முடியாது வடக்கே இருந்த ஒரு ஆசிரமத்திற்கு போய் சேர்ந்து விட்டிருந்தார். அந்த விலாசத்தை அவர் தமது டைரியில் குறித்து வைத்து கொண்டிருந்தார். அது நினைவு வந்ததும் அவர் முடிவு உறுதியடைந்தது. சென்னைக்கு உடனே புறப்படுவது, அங்கே ஏதாவது ஒரு விடுதியில் சில நாட்கள் தங்குவது, அங்கிருந்தபடி நண்பருடன் தொடர்பு கொண்டு ஆசிரமத்திற்கு போய் சேர்ந்து விடுவது. தமது திட்டத்தை அவர் யாரிடமும் சொல்லவில்லை. சேத்ராடனம் என்று கூறிவிட்டு அடுத்த சில தினங்களில் அவர் ஊரை விட்டு கிளம்பிவிட்டார். அவரை யாரும் தடுக்கவே இல்லை. ஒரு நாள் மாலை ஆபீஸிலிருந்து வீட்டிற்கு வரும் வழியில் நேதாஜி சாலை கடையொன்றில் ரவிக்கு விளையாட ஒரு பொம்மை வாங்க மீரா நின்று கொண்டிருந்தாள். அழுத்தினால் கிரீச்சிட்டும் ரப்பர் முயல் ஒன்றை வாங்கி பையில் போட்டுக்கொண்டு சாலையை நோக்கி புறப்பட்ட போது யாரோ இடித்து கொண்டு நடைபாதை மீது வேகமாக எதிர் திசையில் போவதை உணர்ந்து திரும்பினாள். திடுக்கிட்டு போனாள். வேகமாக பின்னால் ஓடிச் சென்று அப்பா என்று அழைத்தாள். எங்கேயோ கேட்ட குரல். நடேசன் வியப்புடன் திரும்பி பார்த்தார். மீராவினால் நம்பவே முடியவில்லை. அழுக்கடைந்த வேட்டி, ஜிப்பா, கத்தியை காணாத முகம், பஞ்சத்தில் அடிபட்டது போன்ற பரிதாபமான பார்வை. இந்த கோலத்தில் நடேசன் அவள் முன் நின்று கொண்டிருந்தார். திகப்பை சமாளித்து கொண்டு, எப்போ வந்தீங்கப்பா? எங்களுக்கு ஒன்றுமே தெரிவிக்கலையே, ஆதங்கத்துடன் கேட்டாள். இதுதான் முதன் முதலாக அவள் தன் மாமனாரிடம் நேரடியாக பேசியது. காரணமில்லாத ஒரு கலக்கம், இனம் விளங்காத ஒரு வேதனை. நெஞ்சு படபடக்க நின்றாள். சற்றென்று நடேசனாலும் பேச முடியவில்லை. தொண்டையை கனைத்து கொண்டார். என்னவோ நினைச்சு கொண்டேன், புறப்பட்டு வந்து விட்டேன், விரக்தியாக சொன்னார். அவரது தோற்றம், வார்த்தைகள் இரண்டும் மீராவுக்கு உண்மையை உணர்த்தின. வீட்டில் ஏதோ தகராறு. மனிதர் ரோஷத்துடன் வெளியே வந்து விட்டிருக்கிறார். அவள் வினாடியில் புரிந்து கொண்டு விட்டாள். அப்பா, இங்கே எங்கே தங்கியிருக்கிறீங்க?
வந்து எத்தனை நாளாச்சு? அவள் விடவில்லை கேட்டாள். 10 நாளாச்சு. தங்கசாலை தெருவில் திவ்யா லாட்ஜில் தங்கியிருக்கிறேன். இன்னும் சில நாட்கள் கழித்து வடக்கே அம்ரோட்டிற்கு போவதாக முடிவு. நாங்கள் இங்கே இருக்கும்போது நீங்கள் லாட்ஜில் ஏன் தங்கணும்? என்னால் உங்கள் எல்லோருக்கும் ஏனமா பாரம்? பிள்ளைக்கு அப்பா ஒரு பாரமா? நீங்கள் பேசுகிறதை கேட்க மனசு ரொம்ப கஷ்டப்படுகிறது. நீங்கள் இப்போவே என்னோடு வீட்டுக்கு வரணும். உங்களை கையோடு அழைச்சிட்டு போகாட்டி உங்கள் பிள்ளை என்னை கோபித்து கொள்வார். நடேசன் பதில் பேசாது அவளை உற்று பார்த்தார். உங்கள் பேரன் கொஞ்சம் வளர்ந்திருக்கிறான், தவழ தொடங்கியிருக்கிறான். நீங்கள் அவனை பார்க்க வேண்டாமா? குழைவான அவளது குரல் அவர் நெஞ்சை தொட்டது. முகத்தை சீர்திருத்தி கொண்டு சூடான தண்ணீரில் குளித்துவிட்டு சுத்தமாக உடுத்தி கொண்டு உள்ளே வந்தார் நடேசன். பசியாக இருப்பீங்க, நீங்கள் சாப்பிடுங்க, அவர் வர நேரமாகும். மீரா பெற்ற மகளை விட பன்மடங்கு பரிவுடன் உபசரித்தாள். இப்படி அவர் சாப்பிட்டு எத்தனை நாள் ஆயிற்று? கீழே வாயில் மணி ஒலித்தது. அவர் எழுந்து விடுமுன் முந்திக் கொண்டு மாடிப்படிகளை கடந்து வந்து கதவை திறந்தாள் மீரா. கஸ்தூரி உள்ளே நுழைய முன் அவனை எச்சரித்தாள். உங்கள் அப்பா மேலே இருக்கிறார். எப்போ வந்தீங்க, எப்படி இருக்கீங்கன்னு இரண்டு வார்த்தை விசாரிங்க, உம்முன்னு இருக்காதீங்க உபதேசித்தாள். கஸ்தூரி திகைத்து நின்றான். இதெல்லாம் உன் வேலையா? ஏன் இந்த திடீர் விஜயம்? அண்ணா கூட மனஸ்தாபமாம், அதற்காக இங்கே வந்து கேம்பா? நல்லா இருக்கே உங்கள் பேச்சு. வேற எங்கே போவார்? நம்ம கிட்ட இருக்கிறது தான் முறை. வாங்க உள்ளே. தந்தையும் மகனும் ஒரு கணம் குழப்பத்துடன் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். இப்போதான் வந்தீர்களா? வார்த்தைகளை விழுங்கினான் கஸ்தூரி. கையில் இருந்த மாலை பத்திரிகையை அவரிடம் நீட்டிவிட்டு மனைவியை பின்தொடர்ந்து சமையலறைக்குள் சென்றான். அடுப்பில் காரியமாக இருந்த மீராவின் அருகில் வந்தான். இதுவும் உன் பீஸ் மேக்கிங் வேலைகளில் ஒன்றோ? அடுத்த ஆண்டு சமாதானத்திற்கு அளிக்கப்படும் நோபல் பரிசு உனக்கு தான் என்றபடி விளையாட்டாக அவள் காதை திருகினான். அத்தியாயம் 26. வெளியே கொளுத்தும் வெயிலில் எங்கிருந்தோ வந்த காற்று தோட்டத்து மரக்கிளைகளை அசைத்து கொண்டு அடிக்கொரு தடவை வராந்தாவை தாண்டி முன்னறையில் வீசிக்கொண்டிருந்தது. அந்த இனிமையை அனுபவித்த வண்ணம் சாய்வு நாற்காலியில் சாய்ந்து கொண்டிருந்தார் நடேசன். மடி மீது விரித்து கிடந்த காலை பத்திரிகையை படிப்பது போன்ற ஒரு பாவனை. ஆனால் அவரது பார்வையும் சிந்தனையும் அருகில் தரை மீது உட்கார்ந்திருந்த மீராவின் மீதுதான் லயித்து விட்டிருந்தன.
அன்று அவளுக்கு விடுமுறை. விடியும் முன்னே ஸ்நானம் செய்துவிட்டு அருகில் இருந்த கோவிலுக்கு போய் வந்திருந்த அறிகுறியாக அவளது நெற்றியில் குங்குமத்தின் அடியில் விபூதி துலங்கிக் கொண்டிருந்தது. குழந்தை மல்லிகாவுக்கு பாடம் சொல்லிக் கொடுத்த வண்ணம் கூடையில் இருந்த நித்திய மல்லிகையை அவள் மாலையாக தொடுத்து கொண்டிருந்தாள். பூவின் மனம் காற்று வாக்கில் அவர் முகத்தில் லேசாக வந்து மோதியது. சிந்தனையும் அத்துடன் சிறகடித்து கொண்டு புறப்பட்டு அவர் தமது மருமகள் இருவரையும் மனதிற்குள் எடை போட்டுக்கொண்டு உட்கார்ந்திருந்தார். தோட்டத்தில் மலர்ந்து கிடந்த அந்த பூவை கருத்துடன் அவள் மாலையாக தொடுப்பது எதற்கு என்பதை அவர் வந்த மறுநாளே தெரிந்து கொண்டு விட்டிருந்தார். தொடுத்து முடித்ததும் பூச்சரத்தை இரண்டாக துண்டித்து முன்னூறு சுவரில் அவரது மனைவியின் போட்டோ மீதும் வராந்தாவில் மாட்டியிருந்த அவளது தந்தையின் படத்தின் மீதும் அவள் சாத்துவதை கவனித்து விட்டிருந்தார். மீராவுக்கும் கமலாவுக்கும் தான் எத்தனை வித்தியாசம்! மாமனாரை கண்டு மரியாதையுடன் குனிந்த தலையுடன் ஒதுங்கி போவதை போன்ற ஒரு நடிப்பு. பின்னால் உதாசீனமான வார்த்தைகளை அச்சமின்றி வாரி கொட்டிவிடும் நெஞ்செழுத்தக்காரி கமலா. ஆனால் மீரா ஆண்கள் பலர் நடுவில் கௌரவத்திற்கு பங்கமின்றி வேலை செய்துவிட்டு வெளியேறும் பெண் அவள். போலியான நாணம், பொய்யான மரியாதை இவைகள் அவளிடம் இருக்கவில்லை. தலை நிமிர்ந்து முகத்தை பார்த்து உள்ளது உள்ளபடி பேசும் கபடமற்ற சுபாவம். உனக்கு இந்த போட்டோ ஏது அம்மா? மனைவியின் படத்தை காட்டி ஒரு நாள் கேட்டுவிட்டார். அக்கா மோகனா இங்கே வந்திருந்த போது அவங்க பெட்டியில் அம்மாவின் படங்கள் சில இருந்தன. எனக்கு ஒன்று வேண்டும் என்று கேட்டேன். கொடுத்தாங்க. அதை பெருசு பண்ணி இங்கே மாட்டியிருக்கிறேன். புன்னகைத்தாள் அவள். அடுத்தபடியாக அவர் கேட்கவிருந்த கேள்விக்கும் அவளே பதில் சொல்லிவிட்டாள். இறந்தவர்கள் தெய்வம் அல்ல, மனிதர்கள்தான். அவர்கள் நமக்கு செய்துவிட்டு போன நன்மைகளை நினைத்து மாலை போட்டு மரியாதை செய்கிறோம். இதையெல்லாம் அவர்கள் கேட்கவில்லை. இது நாமே நம் மன நிறைவுக்காக செய்து கொள்ளும் ஏற்பாடு கூறிவிட்டு வரிசை பற்கள் தெரிய கன்னம் குழிய குழந்தை போல் அவள் மெல்ல சிரித்தாள். அவளது உள்ள தெளிவு அவரை பிரமிக்க செய்தது. இதே விஷயத்தை பற்றி அன்று ஒரு நாள் கமலா சொன்னது அது சமயம் அவர் நினைவுக்கு வரத்தான் செய்தது. இறந்தவர்கள் நம்மை போல் குற்றம் குறைகள் உள்ள சாதாரண மனிதர்கள் தானே. தூப தீப மாலை மரியாதைகளுக்கு அவர்கள் என்ன கடவுளா? கணவனிடம் அவள் பேசியது நடேசனின் காதுகளில் கேட்டது. ஒரு கணம் அசந்து போய்விட்டார். கமலா படித்தவள், பட்டதாரியும் கூட, பணக்கார வீட்டு பெண், அழகி. அந்த கௌரவம் எப்படியெல்லாமோ பேச செய்தது. மல்லிகா பாடத்தை முடித்துக்கொண்டு புத்தகங்களுடன் கிளம்பி விட்டாள். மலர் மாலையை இரு பங்காக்கி படங்களுக்கு போட்டுவிட்டு விழித்து கொண்டு அழுத மகனை தூக்கி அணைத்த வண்ணம் அவர் அருகில் வந்தாள் மீரா. அப்பா, உங்கள் லைம் ஜூஸ் மறந்து விட்டீர்களே. நினைவுபடுத்திய வண்ணம் எலுமிச்சப்பழம் ரசம் நிறைந்த டம்ளரை அருகில் கொண்டு வந்து வைத்தாள். குளித்த பின் தினசரி தேன் கலந்த எலுமிச்சை பழசாறு கொஞ்சம் சாப்பிடுவது அவரது நெடுநாளைய தவிர்க்க முடியாத பழக்கம். மனைவி இறந்த பின்பு இந்த மகத்தான போக வாக்கியம் அவருக்கு கிட்டாதாகி விட்டிருந்தது. அவர் அங்கு வந்த மறுநாளே மீரா டம்ளரில் அதை நிறைத்து கொண்டு வந்து அருகில் வைத்தாள். நானும் இவரும் கும்பகோணத்திற்கு வந்திருந்த போது உங்களுடைய பழக்க வழக்கங்கள் சிலவற்றை பற்றி அம்மா சொன்னது நினைவிருக்கு. அதனால் கூறிவிட்டு மெல்ல சிரித்தாள் அவள். நடேசன் திகைத்து போனார். புகுந்த வீட்டவர்களை பற்றி புரிந்து கொள்ள, நன்கு தெரிந்து கொள்ள அந்த பெண் எத்தனை சிரமம் எடுத்துக்கொண்டிருக்கிறாள். ஆனால் அவர் என்ன செய்தார்? தன் மகனை மணந்து கொண்டு விட்ட இந்த பெண் யார், எப்படிப்பட்டவள் என்று ஒரு கணம் சிந்தித்து பார்க்க விரும்பினாரா? எவ்வளோ ஒருத்தி இடையே வந்து மகனுக்கு வரவிருந்த சௌபாக்கியங்களில் மண்ணை அள்ளி போட்டுவிட்டதாக ஆத்திரப்பட்டார். தங்களது பிடியிலிருந்து அன்பு தலையிலிருந்து அவனை அறுத்து கொண்டு போய்விட்டாள் என்று வெறுப்படைந்தார். கொதித்தார், குமரினார். வார்த்தைகளால் மனம் நோக பேசி அவமானப்படுத்தினார். ஆனால் அவள் அங்கு வந்த இரண்டாவது நாள் அவர் தமது ஆரம்ப திட்டப்படி மூட்டையை கட்டினார். பெட்டிக்குள் துணியை அவர் அடுக்கிக் கொண்டிருப்பதைக் கண்ட மீரா பதைத்து போனாள். என்னப்பா இது என்று உரிமையோடு அதட்டினாள். முன்பே சொன்னேனே அம்மா, வடக்கே அமரோட்டி என்ற இடத்தில் என் நண்பன் ஒரு ஆசிரமத்தில் இருக்கிறான். அவனுடன் போய் சேர்ந்து கொள்ளப் போகிறேன் என்றேனே. எதனால் இந்த முடிவு? யாருக்கும் நான் பாரமாக இருக்கக்கூடாது என்பதனால்தான் இந்த முடிவு. மேலும் மனசு நிலை கொள்ளாது அலைகிறது. அமைதியை தேடிக்கொண்டு புறப்பட்டு விட்டேன். அப்பா, நீங்க வயசிலும் அறிவிலும் பெரியவங்க, உங்களுக்கு தெரியாதது இல்லை. அமைதியை ஆசிரமத்தில் போய்த்தானா தேட வேண்டும்? முதலில் நான் அதை நம் கை மனசுக்குள்ளேயே தேட வேண்டாமா? ஆச்சரியத்துடன் நடேசன் பெட்டியை மூடிவிட்டு அவள் முகத்தை பார்த்தார். பெற்ற மகள் மோகனா வந்து எதிரே நிற்பது போல் ஒரு பிரமிப்பு. கண்களில் அந்த பரிவு, வார்த்தைகள் அந்த மேன்மை அன்பு. அப்பா, என் பேச்சை கேட்பீர்களா? இல்லை எனக்கு உதவி செய்வீர்களா? குழைந்து ஒலித்தது மீராவின் குரல். என்னம்மா வேணும்? உங்களது துணை எங்களுக்கு வேண்டும். நீங்கள் இங்கேயே எங்களுடன் தங்கினால் முக்கியமாக எனக்கு மன நிம்மதி ஏற்படும். உங்கள் பிள்ளை இன்னும் படித்து நன்றாக முன்னுக்கு வரும் வரையில் நான் கட்டாயம் வேலை செய்தாக வேண்டும். பெற்ற குழந்தையை வேலைக்காரியிடம் கொடுத்து விட்டு வந்து விட்டோமே என்று.
வேலை நடுவில் எனக்கு ஒரு சதா ஒரு திகில். வேலைக்காரியின் கவனக்குறைவால் ரவிக்கு ஏதாவது ஆபத்து ஏற்பட்டு விட்டால் என்று அடிக்கடி விபரீதமான ஒரு எண்ணம் மனசை குழப்புகிறது. நீங்கள் இங்கேயே எங்களுடன் தங்கியிருந்தால் நான் நிம்மதியாக வேலைக்கு போய் வருவேன் அப்பா. இப்படியமாவது வேலைக்காரி குழந்தையை சரிவர கவனிக்கிறாளா என்று உட்கார்ந்த இடத்திலிருந்து மேற்பரப்பு பார்வை பண்ணினால் போதும். வீட்டில் பொறுப்பான பெரியவர் இருக்கிறார் என்ற நினைவில் கவலையின்றி ஒழுங்காக என் வேலையை நான் கவனிப்பேன். சொல்லி முடிக்கும் முன் அவள் குரல் தழுதழுத்தது. பதிலளிக்காத அவர் யோசனையில் ஆழ்ந்தார். மோகனாக்கா, உங்கள் உதவியை கேட்டால் மறுப்பீர்களா? என்னை அப்படி நினைத்து கொண்டு இந்த உதவியை நீங்கள் கட்டாயம் எனக்கு செய்யணும். ஆவலுடன் அவர் முகத்தை பார்த்தாள். வசிக்க இடமில்லாமல் திண்டாடும் அவர் நிலையை உணர்த்த விரும்பாமல் தனக்கு உதவி வேண்டும் என்று அவர் தயவை கோரும் பாவனையில் அவள் பேசிய நளினம், காட்டிய பரிவு, மரியாதை எல்லாம் அவரது உள்ளத்தை உலுக்கின. சமாளித்து கொண்டு உன் இஷ்டப்படியே செய்கிறேன், கவலைப்படாதே என்றார் மெல்லிய குரலில். அவர்களுடன் வந்து தங்கிய கொஞ்ச நாட்களில் மீராவிடம் அவர் தாராளமாக பேசி பழகி கொண்டு விட்டார். ஆனால் அந்த பிடிப்பு அவருக்கு மகனிடம் ஏற்படவில்லை. தோளுக்கு மேல் வளர்ந்துவிட்ட பிள்ளை, டாக்டர் பட்டம் பெற்றவன் என்பதாலோ என்னவோ சற்று தூரத்திலேயே இருந்து தாமரை இலை தண்ணீராக அவனுடன் உறவாடினார். தரையில் தவழ்ந்து கொண்டிருந்த ரவி அவர் அருகே நெருங்கி தனது சிறு கைகளினால் அவரது முழங்காலை பற்றினான். சிந்தனை நின்று திடுக்கிட்டு விழித்து கொண்ட நடேசன் பேரனை ஆசையுடன் பார்த்தார். அவரது கால்களை பற்றி கொண்டு எழுந்து நிற்க முயற்சித்த ரவியை அள்ளி மார்புடன் அணைத்து கொண்டு கீழே இறங்கி தோட்டத்திற்குள் புகுந்து விட்டார். வெகு நேரம் பேரனுடன் தோட்டத்திலேயே பொழுதை கழித்துவிட்டு மாடிக்கு திரும்பினார். சமையலை முடித்துக்கொண்டு மீரா களைப்புடன் முன்னறைக்கு வந்தாள். சில நாட்களாக அவர் மனதை அந்த விஷயம் உறுத்தி கொண்டு இருந்தது. விடுந்ததிலிருந்து இரவு படுக்கைக்கு போகும் வரை ஓயாமல் மீரா உழைப்பதை அவர் பார்த்து கொண்டுதான் இருந்தார். நெற்றி மீது வழிந்த வியர்வையை துடைத்து கொண்டு எதிரே நின்று அவளை கண்டதும் அவர் அனுதாபம் தாழ முடியாது சற்று காரமாகவே கேட்டுவிட்டார். இன்னும் எத்தனை வருஷம் கஸ்தூரி படிக்கப் போகிறான்? இப்போத்தானே ஜூனியர் ஹவுஸ் சர்ஜன் பயிற்சி முடிந்தது. அவருக்கு பிரபல சர்ஜனாக வேண்டும்னு ஆசை. இன்னும் 2 வருஷம் நான் பொறுமையாக இருந்தால் போதும். உன் கணவனுக்கு நீ உதவி செய்யணும்னு ஆசைப்படுகிறாய், ஒத்துக்கொள்கிறேன். ஆனால் நீ உன்னையும் கவனிச்சு கொள்ள வேண்டும். கஸ்தூரியோட கொஞ்சம் ஓய்வா வெளியிலே பீச்சு டிராமான்னு போயிட்டு வாமா என்று உபதேசித்தார். வெகு நாட்களுக்கு பின்னர் மீரா கணவனுடன் அன்று மாலை கடற்கரைக்கு புறப்பட்டிருந்தாள். புதுமண தம்பதிகளாக இருந்தபோது வழக்கமாக உட்காரும் அதே இடத்தில் மணல் மீது அவர்கள் உட்கார்ந்து கொண்டிருந்தனர். மீரா சில தினங்களுக்கு முன் வாங்கியிருந்த ஊதாவான நைலக்ஸ் புடவையை உடுத்தி கொண்டிருந்தாள். சாதாரணமாக கஸ்தூரியின் கண்களுக்கு எதுவும் சற்றென்று தப்பாது. தனது அலங்காரத்தை பற்றி கணவன் ஏதாவது சொல்லுவான் என்று எதிர்பார்த்தாள். ஆனால் ஏமாந்து போனாள். அவளால் தாழ முடியவில்லை. கஸ்தூரி, என்ன நடந்தது? ஒரு மாதிரி இருக்கிறீங்களே. மனசில் அமைதி இல்லை. பதை பதைத்து போனாள் மீரா. என்னிடம் சொல்லக்கூடாதா கஸ்தூரி? உண்மையில் என்னதான் நடந்தது? அப்படி தவிக்கிறீங்க? எத்தனை நாள் இந்த போராட்டம், இந்த எதிர்நீச்சல்? இதன் முடிவு எப்போ? நீங்களா இப்படி பேசுறீங்க? ஆச்சரியமாக இருக்கிறது. பட்ட கஷ்டமெல்லாம் ஒரு வழியாக முடிஞ்சு ஒரு நல்ல நிலைக்கு நாம் வந்து கொண்டிருக்கிறோம். இதுவா நல்ல நிலை? இப்படியே வாழ்ந்து கொண்டிருந்தால் என்றைக்கு ஒரு கார், ஒரு வீடு, சுகமான ஒரு வாழ்க்கை இவைகளை நாம் பார்க்க முடியும்? இன்னும் படிப்பு நீண்டு கொண்டே போவதை பார்த்தால் முடிக்காமல் கோபத்துடன் நிறுத்தினான். கஸ்தூரி, இந்த எளிய வாழ்க்கையிலே நான் எவ்வளவோ சந்தோஷமாக இருக்கிறேன். இன்னும் கீழ்த்தளத்திற்கு இறங்கி வர சொன்னாலும் நான் தயார். உங்களுக்கு ஏன் இந்த மன உளைச்சல்? கீழே இறங்கி இன்னும் எளிமையாக வாழ நீ தயாராக இருக்கலாம். நான் தயாராக இல்லை. புரிந்து கொள். சட்டென்று எழுந்திருந்தான் அவன். மீரா கலவரத்துடன் கூடவே எழுந்திருந்தாள். இது என்ன விபரீதம்? கஸ்தூரிக்கு பணம், பங்களா, கார் என்று இவைகள் மீது எப்பொழுதிலிருந்து மோகம் ஏற்பட்டிருக்கிறது? மௌனமாக இருவரும் பஸ் நிலையத்தை நோக்கி நடந்தனர்.